கர்ம யோகம், கர்மானா என்ன அப்படின்றத பார்க்கணும். கர்மானா சரீரம் வேற, ஆத்மா வேற. சரீரம் அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாது அப்படின்ற ஒரு ஞானம் வரணும். இந்த ஞானம் வந்த அப்புறம் அவாவாளுக்குரிய வர்ணாசிரம தர்மத்துல என்னென்ன கர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அத பலன்ல இச்சை இல்லாம பண்ணணும். அப்படி பண்ணா அது பேர் கர்மா. நிறைய பேர் இந்த கர்மாவை பத்தி தப்பா ஒரு அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கா, நான் பண்ற வேலையெல்லாம் கர்மா அப்படின்னு இல்லை. பலன்ல ஆசை இருக்கக்கூடாது. சரீரம் வேற ஆத்மா வேற அப்படின்னு தெரியணும். சரீரம் அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாததுன்னு தெரியணும். வர்ணாசிரம தர்மத்துல சொன்ன கர்மத்தை பண்ணணும். சத்துவகுணத்தோட சேர்ந்த கர்மத்தை பண்ணணும். இது பேர் கர்மா. இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதை கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்றான், கேசவா, கர்மயோகத்தை கேட்டாலும் ஞான யோகம் பெட்டரா இருக்கும் போல இருக்க. ஏன்னா பிரவிற்த்தி நிவிருத்தி, நிவிருத்தினா ஒண்ணும் பண்ணாம இருக்கிறது, பிரவிற்த்தினா எதனா பண்ணிட்டே இருக்கிறது. இந்த ஆத்ம சிந்தனை எல்லாம் பண்ணியிருந்தா அது நிவிருத்தி ரூபமா இருக்கு, வெளி இந்திரியங்களா செயல்படாத ஒரு நிலை. அதனால ஒரு கர்மா சேராதுன்னு இவன் நினைச்சுக்கிறான். அதனால நீ சொல்ற வந்து இந்த பிரவிற்த்தி, இந்த கர்மா அனுஷ்டானம், கர்ம ஞானத்தை முதல்ல கர்மயோகத்தை பண்ணு அப்படின்னு சொல்றீங்க. இந்த கர்மயோகத்தை பண்ணா இந்திரியங்கள்லாம் செயல்படும். இந்திரியங்கள் செயல்பட்டா அதுக்கு கர்மா சேரும். அந்த கர்மா பாவ கர்மாவும் வரத்துக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதனால நான் ஒண்ணு பண்றேன், நான் ஞான யோகம் பண்றேன் அப்படிங்கிறான். பகவான் சொல்றார், கர்மானுஷ்டானம் பண்ணிதான் நீ ஞானத்தை அடையணும். இந்த கர்மானுஷ்டானம் பண்ணா உனக்கு ஞானத்தை அடையறதுக்கு அது உதவும் உனக்கு. அது எப்படின்னா, ஆத்ம சிந்தனம், ஆத்ம ஞானம், இந்திரியத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு இதை ஞான யோகம் பண்றவனுக்கு ரொம்ப முக்கியம் இது ரெண்டுமே. அதனால முதல்ல நீ கர்மயோகத்தை பண்ணி இதை பெற்று ஞான யோகத்துக்கு தகுதி பண்ணிக்கோ உன்னை அப்படிங்கிறார். நஹி கஷித் ஷனவபி ஜாதி திஷ்டத்த கர்மகிருத் அப்படிங்கிறார். ஒரு சரீரம் பெற்ற ஒரு ஜீவன் எந்த ஒரு காரியத்தை பண்ணாம இருக்க முடியாது, ஒரு செயலை செய்யாம இருக்கவே முடியாது. நீ தூங்கினா கூட தூங்கும் போது ஒரு கர்மத்தை பண்ணிட்டு இருக்க, கை கால் அப்படின்னு இந்திரியங்கள்லாம் அடக்கியாச்சு, தூங்குறோம். ஆனா மனசு அடங்குறது இல்லையா? மனசு வந்து விஷயங்களை நினைப்பது கூடிய ஒரு செயலை செஞ்சுட்டே இருக்கும் அது மனசு. இது பகவான் மேலும் சொல்றார் அவர், பிரகிருத்திலேருந்து உண்டாறது உனக்கு சரீரம். பிரகிருத்திலேருந்து ரஜஸ் தமஸ் சத்துவம் அப்படின்ற ஒரு மூணு குணங்களோட சேர்ந்து ஜீவன்கள் வந்து என்னென்னலாம் பூர்வ கர்மாக்கள் என்ன பண்ணியிருக்காளோ அதுக்கேற்ப ஒரு சரீரம் கொடுக்குறேன். அந்த சரீரம் வந்து மனுஷ சரீரமா இருக்கலாம், மிருக சரீரமா இருக்கலாம். ஆனா இந்த முக்குணங்களால தூண்டப்பட்டு நீ கர்மங்களை காரியங்களை செய்யும்படி தூண்டப்படுகிறாய். இந்த மூணு குணங்களும் உன்னை தூண்டும். அவச காரியத்தை உன்னையும் மீறி ரஜஸ் தமஸ் அப்படின்ற ஒரு குணத்துல உன்னை வந்து ஆட்டி படைக்கும் அது. அதாவது இந்த முக்குண வசப்பட்டிருக்கும் நீயானவன் அர்ஜுனா சத்துவகுணத்தை வளர்க்கும் கர்மயோகத்தை அனுஷ்டி அப்படிங்கிறார் அவர். அப்படி ரஜஸ் தமசனுடைய கர்மங்களை குறை, இதனால ஞானம் உண்டாகும், ராகத்வேஷங்கள் போகும், ஞான யோகம் கைகூடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்றார். ஞான திடீர்னு ஞான யோகம் உன்னால பண்ண முடியாது. ஏன்னா திடீர்னு நீ ஞான யோகத்தை பண்றேன்னு ஆரம்பிச்சானா அது கம்பியில நடக்கிற மாதிரி.
ரொம்ப ஆபத்தானது அது. எப்ப கூட அது போயிடும். அது மனசை அடக்கணும், இந்திரியங்களை அடக்கணும், அப்படி எழுத்தவொன்னு அடக்க முடியாது. கர்மயோகத்தை பண்ணு, அந்த கர்மயோகத்தை பண்ணி ஞானத்தை எப்படி அந்த கர்மயோகத்தை பண்ணணும்? முன்ன சொன்ன மாதிரி ஆத்ம சரீரம் அந்த அந்த பாவத்தை தெரிஞ்சுண்டு பலன்ல இச்சை இல்லாம ஒரு கர்மத்தை பண்ணி ஞானம் உனக்கு வரும், அது ரொம்ப சுலபம் அப்படிங்கிற. யத்யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத் ஏவ இதரோ ஜனஹ ச யத் பிரமாணம் குருதே லோகாஸ்தத் அனுவர்த்ததே அப்படிங்கிறார் பகவான். 21வது ஸ்லோகம். ஞானம் அனுஷ்டானம் இவற்றால் சிரேஷ்டமானவன் எந்தெந்த கர்மங்களை அனுஷ்டிக்கிறானோ அந்தந்த கர்மங்களையே சாமானிய ஜனனும் அனுஷ்டிக்கிறது. முதல்ல கர்மானுஷ்டானம், கர்மயோகம், அப்புறம் ஞான யோகம் அப்படின்னு பகவான் சொல்றார். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன ந நவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணி அப்படிங்கிறார் 22வது ஸ்லோகத்துல. இதை பார்த்தா எனக்கு செய்ய வேண்டிய கர்மம் இந்த மூ உலகிலும் ஒன்றுமே இல்லை, என்னால் அடையப்படாததும் இனி அடையப்பட வேண்டியதும் ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் நானும் வர்ணாசிரம தர்மங்களுடைய கர்மத்தில் நிலை நிற்கவே செய்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். இதை நம்ம நல்லா கவனிக்கணும் எல்லாரும். பகவான் அவதாரமாகவே எடுத்தாலும் வர்ணாசிரம தர்மத்தை அனுஷ்டிக்கிறார் அவர். நாரதர் வந்து பகவானை நேர பார்த்து சொல்றார், 16,108 மனைவிமாரோடு 16,108 திருமேனியை எடுத்துக்கிறான் பகவான். எடுத்துண்டு கண்ணனானவன் வர்ணாசிரம தர்மத்தை அனுஷ்டித்து இருக்கிறான் அப்படின்னு நாரதர் வந்து ஸ்ரீ பாகவதத்துல சொல்றார். ஸ்ரீ ராமாவதாரத்தை எடுத்துட்டா விஸ்வாமித்திரர் வந்து ராமனை எழுப்புறார். கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம், கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் அப்படின்னு சந்தியாவந்தனம் அப்படின்னு எல்லா கர்மானுஷ்டானங்களை பண்ணணும், ராமா எழுந்துரு அப்படின்னு விஸ்வாமித்திரர் எழுப்புறார். இப்படி இந்த அத்தியாயத்துல கர்மயோகம் சொல்லப்பட்டாலும் கர்மயோகத்தை செஞ்சுதான் ஞான யோகத்தை அடையும் அப்படின்னு பகவானுடைய அறிவுரை. காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவ மகாசாகோ மமாபாப்மா வித்யத்தே நமிக வைரினம். ரஜோகுணம் மனுஷனுக்கு இருந்தா அது வந்து அந்த காமம், அந்த காமத்தினால கோபம், கோபத்தினால பாவ. அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா இந்த விஷயானுபவம் இருக்குல்ல, இது அனர்த்தத்தை தான் தரும், நன்னா தெரியறது. அப்படியும் மனுஷன் போய் அதை போய் அழியிறான் அப்படின்னு கேட்டா, எது வந்து மனுஷனை வந்து இந்த விஷயானுபவத்துக்கு இழுத்துன்னு போறது அப்படின்னா ரஜோகுணம் அப்படிங்கிறார் பகவான். இந்த ரஜோகுணம் ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன பண்ணுவா, அதுக்குதான் அதுக்கு ஆகார நியமம்னு சொல்றார் பகவான் பின்னாடி. இந்த ரஜோகுணம் ஜாஸ்தி இருக்கவா எப்ப பார்த்தாலும் ஆசை, ஏதோ ஒண்ணுத்துல ஆசை, 60 வயசு ஆனாலும் ஆசை தீராது, ஏதோ ஒரு ஆசை, லௌகீகத்துல சம்பந்தப்பட்ட ஆசைகளும் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா இந்த ஆசை காமம் தான் ஆசை, இதனால என்ன ஆகும், எவ்வளவு போட்டாலும் இந்த ஆசை தீரவே தீராது.
பெரிய வயிறு, புயல் காத்து மாதிரி, பெரிய வெள்ளம் மாதிரி பலாத்காரமா இழுத்துன்னு போகும் நம்மள. இழுத்துன்னு போய் அந்த காமத்தை வந்து ஏதோ அந்த காமம் நிறைவேறலைனாக்கா உடனே கோபம், கோபம் வரலாம், எவன் தடுக்கிறானோ அவன் மேல கோபம். இப்படியே இந்த காமம் தடைப்படும் போது அது கோபமா பரிமணிக்கிறது. அது இப்படி இந்த காமத்தை ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா ஆசையை விடணும். கிட்டத்தட்ட ஆசையை விடணும்ன்றது அர்த்தம். இது பெருந்தீனி இந்த காமம். மகாசன ந ஜாது காம காமானாம் உபபோகன சாமியதி அபிஷா கிருஷ்ணபத்மேவ பூய ஏவேபி வர்த்ததே. காமம் அப்படின்றது பெருந்தீனி. அது அந்த பெருந்தீனி தின்பது இந்த காமம். அதனால்தான் பாரதத்துல வந்து மகாசனக ந ஜாது காமக காமானாம் உபபோகேன சாமியதி ஹவிஷா கிருஷ்ணபத்மேவ பூய ஏவேபி வர்த்ததே அப்படின்னு பாரதத்துல சொல்றது. இந்த காமிகள் இருக்காள, எப்ப பார்த்தாலும் ஆசைப்படுறவா, அந்த ஆசை அந்த காமம் ஒருபோதும் அனுபவித்து அடங்காது. எவ்வளவு விறகு போட போட மேல மேல எரியும் அந்த அக்னி. அது மாதிரி அனுபவிக்க அனுபவிக்க மென்மேலும் வளரும் இந்த காமம். இது ரஜோகுணத்தினால வருது. சத்துவகுணத்தை வளர்த்துக்கணும். தமோ குணத்தையும் ரஜோகுணத்திலையும் ஏற்படுற அந்த கர்மங்களை குறைத்து சத்துவகுணத்தை பகவானை நினைக்கிறது. பகவானை நினைக்க தூண்டாது. இந்த சத்துவகுணம் மேலோங்கினா பகவானை நினைக்க தூண்டும். அப்பேற்பட்ட கர்மயோகத்தை செய்து ஞானத்தை அடைவாய் அப்படின்னு பகவான் சொல்றார். இப்போ இந்த மாதிரி சத்துவகுணத்தோடு மேலோங்கி இருக்கும் கர்மங்களை செய்யணும். நமக்கு ரஜோகுணம் தமோ குணம் இருக்கு. அது என்ன பண்ணுனா, இன்னைக்கு கோயிலுக்கு போலாம் அப்படின்னா வேண்டாம், சினிமா பார்க்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு சகஸ்ரநாமம் சொல்லலாம் அப்படின்னா வேண்டாம், இன்னொருத்தரோட அரட்டை அடிக்கலாம் அப்படின்னு தோணும். ஒரு பூஜை பண்ணலாம் அப்படின்னா பூஜையில மனம் வராது, எதனா சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். இப்படி மேல மேல அந்த காமத்தினால வர இச்சையினால ஆசையினால மேல மேல வர அந்த இச்சை ஆசை நிறைவேறாட்ட கோபம் வரும். அந்த கோபம் வந்து அந்த இழுக்கும் நம்மள. அந்த கோபம் அதை சுத்தியே இருக்கும். பகவானே சும்மா வெறுமை பகவானை நினைக்கிற மாதிரி நம்மள பாவனை பண்ணிட்டு இருப்போமே தவிர நிஜமான பகவானை நினைக்க தூண்டாது. இப்படி இந்த ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் குறைக்கணும்னா அதுக்கு ஆகார நியமங்கள் பின்னாடி சொல்றார் பகவான். சத்துவகுணத்தை நம்ம வந்து செய்ய செய்ய சத்துவகுணம் வளர வளர பகவானுடைய சிந்தனைகள் வளரும், ஆத்ம ஞானம் வளரும்.